2 நாளாகமம் அதிகாரம் 14 வசனம் 11. கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
சில மனிதர்கள் நல்ல பணக்காரங்க கிட்ட ஒரு மாதிரி, ஏழைகள் இடத்துல ஒரு மாதிரி, எல்லாமே இருக்கிறவர்களிடத்துல ஒரு மாதிரி, ஒன்றுமே இல்லாதவர்களிடத்துல ஒரு மாதிரி பேசுவாங்க, நடந்துப்பாங்க. ஒருத்தவங்க போய் நின்னான்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ரிப்ளை பண்ணுவாங்க. ஒன்றுமே இல்லாமல், பேக்ரவுண்டே இல்லாமல், உங்களுடைய பேர் அறியப்படாமல், நீங்கள் செய்கிற தொழில் பெரிய அளவு தொழிலாக இல்லாமல் இருக்கலாம். உங்களை பார்க்கும்போது இன்னொரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் ஏசப்பா அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் யாரையுமே மேலே கீழே அப்படி பார்க்குறவர் இல்லை. பலமுள்ளவர்களுக்கும் சரி, பலனற்றவர்களுக்கும் சரி, அவர் உதவி செய்கிற தெய்வமாய் இருக்கிறார். அவருடைய உதவி லேசான ஒரு காரியமாக இருக்கும். நம்ம பெருசாக நினைக்கிறது அப்பாவுடைய பார்வைக்கு ஜஸ்ட் அ செகண்டில் பண்ணி முடிச்சிருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். யாரையும் அப்படி பார்க்கவே மாட்டாங்க. எல்லாரையும் தன்னுடைய பிள்ளையாக பார்க்கிறவர். அதனால தான் எல்லாருக்காகவும் இந்த உலகத்தில் வந்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி தன்னுடைய ஜீவனையே தந்து மூன்றாம் நாள் மகிமையோடு உயிர்த்தெழுந்து பிதாவின் வலது பாரிசத்தில் இருந்து இப்போவும் நமக்காக வேண்டுதல் செய்கிற நல்ல ஆவியானவர். அவர் நல்ல தகப்பன். நம்ம இன்னைக்கு ஏசப்பாடத்தில் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். என்ன ஜெபம் தெரியுமா? கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். நீங்கள் எங்களுடைய தேவனாக இருக்கிறீங்க. அதனால எங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்துச்சுன்னா அது எங்களுக்கு நடந்த மாதிரி இல்லை, அது உங்களுக்கே நடந்த மாதிரி. அதுதான் இங்கே சொல்கிறாங்க, மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குப்பா, இந்த சூழ்நிலைகள் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். ஏன் அப்படின்னா நீர் எங்களுடைய தேவனாக இருக்கிறீர். ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஜெபம் இருக்குது. ஆவியானவரோடு நடக்கும்போது, ஆவியானவரிடத்துல முழுசா நம்மை சரண்டர் பண்ணும்போது ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருவாங்க. இந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த குறிப்பிட்ட ஒரு காரியத்திற்காக நீ இப்படி தான் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் கற்றுத் தருவாங்க. நம்மை அறியாமையே அந்த வார்த்தைகள் நம்ம வாய்கள்லேருந்து வெளியே வரும். அப்போ தான் நமக்கு தெரியும் என்ன ஒரு வேர்டு வருதே அப்படின்னு சொல்லி நீங்கள் ரியலைஸ் பண்ணும்போது தான், ஓ ஆவியானவர் சொல்கிறாங்க, இதற்காக இப்படி ஜெபிக்கணும். இன்றைக்கி ஒரு ஜெபத்தை ஏசப்பா நமக்கு கற்றுத்தராங்க. உங்களுக்கு விரோதமாக வருகிற மனிதர்களாக இருக்கட்டும், பெரிய சேனைகளாக இருக்கட்டும், அப்பாவுக்கு அவைகளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறது லேசான காரியம். நம்ம என்ன சொல்ல போகிறோம்? கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம், உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் பெரிய படையாக இருக்கலாம், பெரிய கூட்டமாக இருக்கலாம். ஆனால் நம்ம ஏறெடுக்கிற இந்த ஜெபம் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறது. அப்பா, நான் பலவீனமானவங்க தான், எங்களுக்குள்ள பலன்னு சொல்ல ஒன்றுமே இல்லை, எங்ககிட்ட அவ்வளோ பெரிய ஆள்பலம் இல்லை, எங்ககிட்ட அவ்வளோ பணபலம் இல்லை, எனக்கு பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, ஆனால் எனக்கு உங்களை தெய்வம்னு தெரியும். என்னுடைய தெய்வம் நீங்களா இருக்கிறீங்க. எனக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். மனிதர் உம்மை மேற்கொள்ள விடாதேங்கப்பா. என் வாழ்க்கையில் ஏதாவது நடந்துருச்சுன்னா அது உங்களுக்கே நடந்த மாதிரி. ஏன் அப்படின்னா நீங்கள் என்னுடைய தெய்வமாக இருக்கிறீங்க, நான் உங்கள் பிள்ளையாக இருக்கிறேன், நான் உங்கள் ஜனமாக இருக்கிறேன், உங்களை மட்டுமே நான் நம்பி இருக்கிறேன். எனக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். இந்த ஜெபத்தையும் செய்ய போகிறோம். கர்த்தர் உங்களுக்காக துணையாக நிற்பார். எந்த எதிரியின் படைகளோ இல்லை எந்த எதிர் கூட்டமோ உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாதபடிக்கு கர்த்தர் துணை நிற்பார். நம்ம ஜெபிக்கும்போது, அப்பாவிட்ட நம்ம கேட்கும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வாங்க. கர்த்தர் உங்கள் தேவனாயிருந்து மனிதர்கள் சத்துருக்கள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு உங்களை கர்த்தர் காப்பார். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை நம்ம ரிசீவ் பண்ணலாம். இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வார்த்தைகளை சொல்லிட்டே இருக்க போகிறோம். லேசான காரியம் ஒரு பாடல் இருக்குல்ல, அந்த பாடலையும் பாடிட்டே இருக்க போகிறோம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வாராக. கர்த்தர் நமக்காக துணையாய் நிற்பாராக, ஜெயத்தை தருவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.